தான் நாடு தமிழ்நாடுன்னு பேர் இருக்கு, அதே நாங்க தான் வச்சோம். தமிழ்நாடுன்னு நாங்க தான் பேர் வச்சோம். தமிழ்நாட்டுக்கு தானே வச்சு, ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவுக்கு வைக்கல இல்ல, அது வைக்கல இல்ல, வைக்கல இல்ல. தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. பாரதி பாடுனதுக்கு பின்னாடி வச்சில்ல, முன்னாடி வச்சில்ல. என்னமோ இவங்களே கண்டுபிடிச்சு பேர் வச்ச மாதிரி. இந்த பைத்தியக்கார பயலுங்க, எப்படிப்பட்ட பைத்தியக்கார பயலுங்க இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்கிறெல்லாம் முழு பைத்தியம். முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க. அவன் பைத்தியம் தெரியும், அவன் பாட்டுக்கு அவனே கையை நோண்டிக்கிட்டு மூளை எப்படி பண்ணிக்கிட்டு இருப்பான். அரை மெண்டல் தான் ஆபத்தானவன். திடீர்னு மறைஞ்சு கல் எடுத்து எறிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான்.